அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா. அக்ஷய திருதி. ஒரு நாள் மன்னர் ரிஷபதேவர் தன்னோட அரசவையில் அமர்ந்து நீலாஞ்சனை என்னும் தேவக்கன்னியோட நடனத்தை வந்து பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ இடையிலேயே நீலாஞ்சனை வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. இதை பார்த்த ரிஷபதேவர் உலக வாழ்வைய வாழ்க்கையை விட்டுட்டு திகம்பர தீட்சையை வந்து அவர் எடுத்துக்கிட்டாரு. அப்போ அவர் ஒரு கிராமத்துல சிக்ஸ் மந்த்ஸ் வந்து மௌன விரதத்துல இருந்தார். அப்புறமா six month nine days wait பண்ணி பார்த்தாரு. ஆனால் அவருக்கு யாருக்குமே ஆகாரம் வந்து கொடுக்கல. ஏன்னா அங்கே இருக்கவங்களுக்கு வந்து ஆகாரம் எப்படி கொடுக்கணும்னு தெரியாது. அதனால் அவர் வந்து அஸ்தினாபுர நகரத்துக்கு வந்து போனார். அங்கே ஸ்ரேயம்ச மன்னர்னு ஒரு ராஜா இருந்தார். இரவு நேரத்தில் ஸ்ரேயம்ச மன்னர் வந்து தூங்கிட்டு இருந்தார். அப்போது அவருக்கு வந்து ஒரு வித்தியாசமான கனவு வந்தது. அது என்ன கனவுனா, ஆதிநாதரோட குணங்களை பற்றின கனவு வந்தது. மறுநாள் ஸ்ரேயம்ச மன்னர் வந்து தன்னோட சகோதரன்கிட்ட வந்து போனார். அப்போது ஸ்ரேயம்ச மன்னர் வந்து தன்னோட சகோதரன்கிட்ட சொன்னார், சகோதரன், எனக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வந்து வந்தது. அந்த கனவுக்கு வந்து மீனிங் என்னன்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு ஸ்ரேயம்ச மன்னர் வந்து கேட்டார். இதை கேட்ட சகோதரன் அதுக்கு மீனிங் சொன்னார். என்ன மீனிங் அப்படின்னா, இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு ஒரு மாமனிதன் வந்து வரப்போகிறாரு, அவரோட குணங்களை பற்றின கனவு தான் வந்திருக்கு. இதை கேட்ட ஸ்ரேயம்சர் மன்னருக்கு ரொம்ப சந்தோஷம். அகைன் சிக்ஸ் மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவர் வந்து ஒரு வருஷம் மௌன விரதத்தை வந்து இருந்து முடிஞ்சிட்டாரு. அதுக்கப்புறமா ஆதிநாதர் வந்து ஸ்ரேயம்ச மன்னரோட வீட்டுக்கு போனாரு. அப்போ ஸ்ரேயம்ச மன்னர் வந்து அவருக்கு ஹண்ட்ரட் அண்ட் எயிட் டைம்ஸ் கரும்பு சாறை வந்து கொடுத்தாரு. அதில் ஒரு துளி கூட கீழே விழலை. அதனால் வைகாசி சுக்லபக்ஷ மூன்றாம் நாள் அன்னைக்கு அக்ஷய திருதியை வந்து செலப்ரேட் பண்ணுறோம். தன்னுடைய நூற்றெட்டு குணங்களை குறைபடாத செயல்பட்ட துணை இருந்த அந்த திருதியை தான் அக்ஷய திருதின்னு சொல்லுவாங்க. அத அப்புறமா அவர் வந்து பகவான் ஆனார்.
நாம் மார்னிங் சமைச்ச உணவு எப்படி வந்து ஈவினிங் வந்து சாப்பிட முடியாமல் போயிடுது. ஆனாலும் நம்ம அதை சாப்பிட்டோன்னா நம்ம உடல் வந்து கெட்டு போயிடுது. ஆனால் அவரோட நல்ல மனசுக்கு அவரோட உடலோட பலம் வந்து குறையவே இல்லை. அதனால் அந்த திருதியை வந்து அக்ஷய திருதின்னு கொண்டாடுறோம். அக்ஷயம்னா குறையாதது.